நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தரமான ஒரு JERSY சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். கறவையும் வந்து பார்த்திங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. நல்லா வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா JERSY கிராஸ் மாடு தாங்க. மாடு நல்ல நீரேற்றத்தில் நல்ல ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கடைப்பல் முளைப்பு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. இரண்டு கன்று போட்டிருக்குதுங்க. மூன்றாவது கன்றுக்கு இப்போது சினையாக இருக்குதுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஆறு மாதம் சினையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக சொல்லியிருக்காங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை வந்து கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் வரைக்கும் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாங்க. இன்னும் கன்றுனா இன்னும் ஒரு சராசரியாக நம்ம ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றி முப்பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா கணக்கு வச்சுக்கலாங்க. ஆறு மாதங்கிறனால இன்னொரு ஐம்பதுலேருந்து நாற்பது நாள் வரைக்குமே கறவை கறந்துக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டோம்னாலே கறவையும் கறந்துக்கிட்டு நம்மளுக்கு ஒரு செனமாடாகவும் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருங்க. மாடு சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினாறு லிட்டர் வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து கறவை கறந்த மாடு இப்போது நாலு மூணு ஏழு லிட்டர் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாருல பிடிச்சிக்கலாம், யாருல கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறை வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு JERSY கிராஸ் மாடாக வேணும், கறவையிலையும் வேணும், சினையிலையும் இருக்கணும், செனை மேலே விற்றாலும் ஒரு நல்ல விலைக்கு போகக்கூடிய அளவுக்கு இருக்கணும், வாயில குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி இருக்கணும், நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பாருங்கள். இந்த ஏழு லிட்டர் கறவையும் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. நேரில் போகாமல் தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மாடே வாங்க வேண்டாங்க. ஏன்னா நேரில் போய் பார்த்தா தான் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்கல ஒரு திருப்தி இருக்கும். சைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகட்டும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுறதாகட்டும் ரேட் பேசுகிறதாகட்டும் எல்லாமே இருக்கட்டுங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் வட்டம் பள்ளப்பட்டி என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிறோங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இது நாள் வரைக்கும் சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றிங்க. நன்றி, வணக்கம்.